கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும் என்பதாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறதிலே நான் அவருக்கென்று கொடுக்க வேண்டும் என்று கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, மனம் உள்ளவன் எவனோ அவன் கொடுக்க கடவன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மனப்பூர்வமுள்ள ஸ்திரீ மற்றும் புருஷர்கள் யாவரும் அஸ்தகடங்கள், காதணிகள், மோதிரங்கள், ஆரணிகள் முதலான சகலவித பொன்னாபரணங்களையும் கொடுத்தார்கள். கொடுப்பதிலே நம்மிடத்தில் உள்ளதை நான் கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதே வேளையிலே அவர்கள் தங்கள் ஆபரணங்களை, பொன்னாபரணங்களை கர்த்தருக்கென்று கொடுத்தார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். இவர்களெல்லாம் எப்படி கொடுத்தார்கள் என்றால், மனப்பூர்வமாய் கொடுத்தார்கள், அதிகமாய் கொடுத்தார்கள். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் உற்சாகமாய் கொடுத்தார்கள். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின 2ஆம் நிருபம் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் ஏவினபடியே கொடுக்க கடவன், உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவருக்கென்று நீங்கள் கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை சகலவற்றிலும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எல்லாவற்றை காட்டிலும் ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையிலே நான் கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை வேளை, அதிகாலை வேளையை நான் கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்ற வசனத்தின்படியே நான் ஒவ்வொரு நாளும் காலை அதிகாலை வேளையிலே கர்த்தருக்கென்று கொடுக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆலோசனை உங்களுக்குள்ளே வெளிப்படுகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். அவர் உங்களை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். நம்மிடத்தில் உள்ளவைகளை மாத்திரமல்ல, நம்மையே கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொண்டு காலத்தையும் நேரத்தையும் கர்த்தருக்கென்று நாம் கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், நன்மைகளினாலே நிரப்புகிறார். ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளிலும் முதல் பகுதியை நாங்கள் உமக்கென்று கொடுத்து விட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதோடு கூட நீர் எங்களுக்கு எதை கொடுத்திருக்கிறீரோ அதை நாங்கள் உற்சாக மனதோடு கூட உமக்கென்று கொடுக்க ஆண்டவர் அதிகம் அதிகமாய் உதவி செய்வீராக. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற வசனம் ஒவ்வொரு குடும்பத்திலும் பலமாய் வந்து நிறைவேறட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் சகல நன்மையினாலும் நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. ஆமீன், ஆமீன்.